வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. கிரகங்களின் காரகத்துவங்கள் வரிசையில் முதலில் நவக்கிரகங்களின் தலைவன் சூரியனை பற்றி பார்ப்போம். சூரியனை பித்ருக்காரகன் என்று கூறுவார். ஜாதகருடைய தந்தையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் சூரியனைத்தான் பார்க்க வேண்டும். தந்தை வசதியானவரா, ஏழையா, நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கிறாரா அல்லது நோயாளியா, இப்படி எல்லா விஷயங்களை பற்றியும் நாம் சூரியனை வைத்துத்தான் தெரிந்து கொள்ள முடியும். சூரியன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நட்பு வீட்டிலோ இருக்கிறார் என்றால் தந்தை நல்ல நிலையில் உள்ளார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் கெட்டுப்போய், அதாவது நீச்சம், பகை என்று இருந்தால் தந்தையாரின் நிலை சரியில்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். சூரியனின் பெயர்கள் தினகரன், திவாகரன், மார்த்தாண்டன், பானு, கதிர், சூரன், பங்கஜன், பிரபாகரன், ஆதித்யன், கவிதா, ஹரி, ஆதவன், பாஸ்கரன், பதுமன், மித்திரன், சாயாபதி. சூரியன் குறிப்பது அதிக தன்னம்பிக்கை, சுயமரியாதை, நிர்வாகத்தன்மை, மருத்துவர், தந்தை, அரசன், கௌரவம், தலைமை பொறுப்பு, அரசு உத்தியோகம், அரசு மூலம் அனுகூலம் பெறுதல், தந்தை செய்யும் தொழில், உயர்ந்த பதவிகள், அரசியல், வெப்ப நோய்கள், தகப்பன் சார்ந்த வாழ்க்கை வசதி, அரசியல் தொடர்புகள், அரசு மூலம் பொருளாதாரம் பெறுதல், ஆத்மபலம், அரசு மூலம் உபரி வருமானம் பெறுதல், அரசாங்கத்தின் பிரதிநிதியாக செயல்படுதல், அஞ்சா நெஞ்சம், வைராக்கியம், தன்னம்பிக்கை, மனிதநேயம், ஆளுநர், ஜனாதிபதி, முதலமைச்சர். வீட்டிலுள்ள வலது ஜன்னல், மூங்கில், வைக்கோல், சந்தனமரம், தேக்கு, கிழக்கு திசை, பித்த நோய்கள், அரசன், அரண்மனை, மயில், சிவப்பு நிறம், செந்தாமரை, வட்டம், கண்டிப்பு, கோட்டை, சூடு, ஒளி, தீ, சிவ வழிபாடு, மரம் போன்றவைகளை குறிக்கும். மேலும் திருமணத்திற்கு பின் மாமனார், எலும்பு, உடல் சூடு, மூத்த மகன், மலைமேடான பகுதிகள், கௌரவம், நம்பிக்கை, அதிகார தோரணை, அரசியல் தலைவர்கள், ஊரின் பெரிய மனிதர்கள், நிரந்தர வருமானம் தரும் வாடகை வீடுகள், விடுதிகள், கோபம், காடுகள், வலது கண், வட்ட வடிவமான தங்க நகைகள், பகல் பொழுது, ஆங்கில மருத்துவம், அரசு நடவடிக்கை, சிவம், அடிவயிறு, இருதயம், கிட்டப்பார்வை, தூரப்பார்வை, வைரம் பாய்ந்த மரங்கள், ஆலயங்கள், மிளகு, காரம், கூரை போன்றவற்றையும் குறிக்கும். சூரியனின் காரகத்துவங்களில் சூரியன் ஆண்பால், உலோகம் தாமிரம், தங்கக்கட்டி, தானியம் கோதுமை, மலர் செந்தாமரை, சுவை காரம், ரத்தினம் மாணிக்கம், நிறம் சிவப்பு, சமித்து எருக்கு, வாகனம் தேர், பறவை மயில், தேவதை சிவன், திசை கிழக்கு, தத்துவம் நெருப்பு, நோய் பித்தம் சுரம், பதவி அரசன், உறவு அப்பா மூத்த மகன், உடல் பாகம் வலது கண், உள்பாகம் எலும்பு, இடம் அரண்மனை, நட்பு chandran செவ்வாய் புதன் குரு, பகை சுக்கிரன் சனி ராகு கேது. ஆட்சி வீடு சிம்மம், உச்ச வீடு மேஷம், மேஷத்தில் 10 டிகிரி, நீச வீடு துலாம், துலாத்தில் 10 டிகிரி. தொழில்கள் அரசு உத்தியோகம், அரசியல், அரசு மூலம் அனுகூலம் பெறும் தொழில்கள் அனைத்தும், முதலமைச்சர், பிரதமர், தந்தை செய்யும் தொழில்கள் அனைத்தும், பொன் ஆபரணங்கள், மாணிக்க கற்கள், மின் அணுவியல் சம்பந்தப்பட்ட தொழில், அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர், துப்பறிதல், நிர்வாக மேலாளர், நிறுவனங்களில் தலைமை பதவி வகிப்பவர், சூப்பர்வைசர், அனைத்தையும் நிர்வாகம் செய்யும் பொறுப்பில் உள்ளவர்கள் போன்றவற்றை குறிக்கும். இன்று நவக்கிரகங்களில் சூரிய பகவானை பற்றி பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.